ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை. ஸோ அதுக்காக வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து பொங்கல் வச்சு வீட்டில் போயிட்டு வடை பாயாசம் செஞ்சு முன்னோர்களுக்கு வந்து புடவை வேஷ்டிலாம் வச்சு படைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் தான் வீட்டில் போயிட்டு சாமி கும்பிடணும். அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம். ஸோ நிறைய கூட்டமாகவே இருந்தது. ஆட்டோ பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. காலையில் விடிகாத்தால வந்து கிரிவலம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. பொங்கல் பண்டிகை நீங்கள்லாம் எப்படி கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஒவ்வொரு பொங்கலும் ஒவ்வொரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கும். இப்போ வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்றோம். இது வந்து பார்த்திங்கன்னா தைப்பொங்கல். ஸோ தைப்பொங்கல் அன்னைக்கு சாமி கும்பிட்றப்பனாவே நம்ம வந்து விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணுறத வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வந்து வாழ்க்கையில் வந்து ஸோ பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, தை பிறந்தால் வழி பிறக்குன்னு. ஸோ வழி பிறக்கும் என்பது தை மாதத்திலிருந்து கிடைக்கும் ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்குமான்றதை நம்ம அனுபவத்திலேருந்து தான் தெரிஞ்சுக்க முடியும்.